ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் தாங்கங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ரீனா டீனாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். முன்னாடி நம்ம ரீனா டீனாவை பற்றி நிறைய அவங்க உடம்பு சரியில்லாதப்ப நிறைய வீடியோஸ், ஒரு 3 வீடியோஸ் போட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி இருக்காங்க, இப்போ எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கங்க. நம்ம 7 வருடமாக மாடு வளர்க்குறோம். 2018லேருந்து தான் நம்ம மாடுகள் வளர்க்குறோம். ஃபஸ்ட்டு ஒரு 2-3 வருடம் வந்து வெள்ளச்சி வந்து அடுத்தடுத்து கன்றுக்குட்டி போட்டதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் மட்டும் தான் ஃபுல்லாக கவனிச்சுக்கிட்டாரு. நான் வந்து வேலைக்கும் இப்படி போய்கிட்டு இருந்தனால சரியாக நான் அப்போதைக்கு மாடுகளை பற்றி அவ்வளோவா நான் கண்டுக்கிறது கூட இல்லை. அப்போ நாங்கள் வேறு வீட்டில் இருந்தால் மாடுகள் வந்து இன்னொரு வீட்டில் இருந்துச்சு. அதனால நான் பகலில் மட்டும் மாடுகளை கவனித்து நைட் நம்ம போயிடுவோம். ஏன்னா மாடுகள் எண்ணிக்கை குறைவாக இருந்தனால. அதுக்கப்புறம் நம்ம வந்து என்னால் வேலைக்கும் போக முடியாத ஒரு சூழ்நிலை, குழந்தைகளை வச்சுட்டு நம்ம வந்து வேலைக்கு போக முடியலை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்தப்போ சரி மாடுகளை வச்சே நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம மாடுகளை வச்சுட்டு இருந்தோம். அந்த 7 வருட அனுபவத்தில் பார்த்திங்கன்னா இரட்டை கன்றுகள் வந்து இப்போ தான் நம்மளுக்கு வந்து மணி மூலியமாக கிடச்சிச்சு. அதுக்கு முன்னாடி ஒருத்தர் 2 பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன் இரட்டை கன்றுகள் போட்டிருக்குன்னு சொல்லிட்டு, நம்ம பார்த்ததில்ல. அப்போலாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் நம்ம வீட்லேயுமே ஒரு இரட்டை கன்றுகள் போடவும் பார்த்திங்கன்னா இவ்வளோ நாள் இருந்த மாடு வளர்ப்பு வந்து ஒரு புண்ணியம். நம்ம இந்த ஜென்மத்தில் வந்து நம்ம வீட்டிலையும் நம் இரட்டை கன்றுகள் பிறந்துருச்சு அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சுங்க. இருந்தாலும் ஊர்களில் ஒரு பேச்சு வழக்கு, இரட்டை கன்றுகள் போட்டால் குடும்பத்துக்கு ஆகாது அப்படின்லாம் சொன்னாங்க. நம்ம லைவில் கூட ஒரு சகோதரர் ஒரு தடவை சொன்னாங்க. அதுலேருந்தே எனக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் கடவுளோட வந்து செயல் இதெல்லாம், இதை வந்து நம்ம வந்து அதை பெருசாக எடுத்துக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஹாப்பியாகவே தான் இருந்தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பாலே கறக்கிறது இல்லை. நம்ம மணி மூலியமாக இன்ன வரைக்கும் இவங்களால நமக்கு லாபம் எதுவும் இல்லாட்டினாலும் இரட்டையர்கள் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இன்னமும் எங்களுக்கு இருக்குது. நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு 2 மாத கன்றுக்குட்டியாக இருக்கிறப்ப திடீர்னு டீனாவுக்கு தாங்க அஃபெக்ட் ஆகிடுச்சு. இதுக்கு நம்ம வீடு பார்த்திங்கன்னா ஊரை விட்டு தள்ளி தாங்க இருக்குது. ஆனால் அதுக்கு எப்படி தான் அஃபெக்ட் ஆகிடுச்சுன்னு தெரியல. சப்போஸ் நம்ம ஊருக்குள்ளே இருந்தோம்னா கூட நிறையா மாடுகள்லாம் அக்கம் பக்கத்தில் இருக்கும், அது மூலியமாக பரவுங்களாம். ஆனால் நம்ம வந்து காற்றோட்ட வசதி உள்ள ஏரியாவில் தான் இருக்கிறோம். தனி வீடாகவும் இருக்குது. பக்கத்துலேயும் எதுக்கும் அம்மை பார்க்கலாம். ஆனால் எப்படி தான் டீனாவுக்கு அம்மை பார்த்துச்சுனே தெரியலைங்க. இதுக்கும் இவங்க ஓரளவுக்கு பால் குடிச்சு நல்லா தான் வச்சுருந்தோம். அப்படிங்கிறப்ப வந்து நாங்கள் வந்து அம்மை வந்திருக்குன்னு நினச்சே பார்க்கல. திடீர்னு கால் வந்து வீக்கமாகி நொண்ட ஆரம்பிச்சிருச்சு. கால் குழம்புல எல்லாம் பார்த்திங்கன்னா புண்ணு. அதுக்கப்புறம் எங்களுக்கு ரொம்பவே புரியலை. அதுக்கப்புறம் தான் பக்கத்துல எல்லாம் கேட்டப்போ இது வந்து அம்மையோட தொடக்கம்னாங்க. அவங்க சொன்னாங்களே இல்லையோ, மறுநாள் பார்த்திங்கன்னா அதிகமான காய்ச்சல், சளி, அப்புறம் பார்த்திங்கன்னா உடம்பு ஃபுல்லாக தடிப்பு தடிப்பாக ஆயிடுச்சுங்க. எங்களுக்கு பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா சின்ன கன்றுக்குட்டியில் பெரிய மாடுகள்னால் ஏதோ இன்ஜெக்ஷன் போட்டு எதனா சீக்கிரம் சரியாக்கிடலாம். எப்படி 2 இரட்டை கன்று வந்து நம்மளுக்கு வந்து புதுசாக நம்மளுக்கு கிடச்சோ அதே மாதிரி இந்த அம்மைங்கிற வியாதியும் வந்து இவங்களுக்கு தான் புதுசாக அஃபெக்ட் ஆனாலும் அதை பற்றி எங்களுக்கு தெரியவே இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இரட்டை கன்றுகள் பொதுவாக ஒரு கன்றுக்குட்டி பாதிச்சுனாலே அடுத்த கன்றுக்குட்டி பாதிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இரட்டையர்கள்னாலே. அதே மாதிரி ஆயிடுமோன்னு சொல்லிட்டு ரீனாவையும் இவங்களை தனிமைப்படுத்த வச்சுருப்பான். ரெண்டையும் பக்கத்தில் பக்கத்தில் கட்டுவான். 2 பேரும் கொஞ்சிக்கிட்டு இருப்பாங்கங்க. அவங்க அம்மாவோட ரெண்டாம் சேர்ந்து தான் பால் குடிப்பாங்க. எங்களுக்கு பெரிய சவாலாகிடுச்சு. ஏன்னா வாயில் உள்ள சலைவா மூலியமாக கூட அதுக்கு பரவிடுமோ ரீனாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ரீனாவை குடிக்க விட்டுட்டு அப்புறம் லாஸ்ட்டாக டீனாவை குடிக்க விடுவோம். அந்த மாதிரி எப்படி தான் செப்பரேட் பண்ணி வச்சாலும் மறுநாளே பார்த்திங்கன்னா ரீனாவுக்கும் அஃபெக்ட் ஆகிடுச்சு. எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. அஃபெக்ட் ஆனதை விட காய்ச்சல் வந்து அதிகமாகிடுச்சு. ரொம்ப சோர்ந்து போய் படுத்த படுக்கை ஆன மாதிரி ஆகிட்டாங்கங்க. நாங்களும் அதுக்கப்புறம் ப்ரைவேட்டில் டாக்டரை கூப்பிட்டுட்டு ஒரு 4 ரூபாய்க்கு பக்கமாக செலவு பண்ணோம். செலவு பண்ணாலும் பார்த்திங்கன்னா காய்ச்சல் எல்லாம் ஓரளவுக்கு நின்றுச்சே தவிர அந்த புண்ணு வந்து அதிகமாக ஆகி ஆகி அதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே அந்த புண்ணெல்லாம் பொத்து வடிகிற மாதிரி ஆயிடுச்சுங்க. இதுக்கிடையில ஓரளவுக்கு சேவ் பண்ணி வைக்கிறப்ப காக்கைகளோட தொல்லை நம்ம வீட்டை பக்கத்து ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக மரம் தான், சப்போட்டா மரம் தான். அதில் எப்பொழுதும் காக்கைகள் இருக்கனால அவங்களும் வேறு அந்த புண்ணுலெல்லாம் கொத்தி கொத்தி ஒரே பிளட்டாக வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இதனாலேயே நாங்கள் வந்து ஒரு 2 மாதமாக ரொம்ப இவங்களும் கஷ்டப்பட்டு நாங்களும் கஷ்டப்பட்டு ஏன் இரட்டை கன்றுகள் வந்து நம்மளுக்கு கிடச்சிச்சு அப்படிங்கிற ஒரு அளவுக்கு சலிச்சு போன மாதிரி ஆயிடுச்சுங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டான். அந்த கன்றுக்குட்டி மீண்டு வருமோ அப்படிங்கிறது கூட ஒரு கேள்விக்குறியாக தாங்க இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 2 பேருமே நல்லா ஆயிட்டாங்க. நிறையா சப்ஸ்கிரைபர் நிறையா ஆறுதல் சொன்னீங்க. அப்புறம் நிறையா பேர் பார்த்தீங்கன்னா ஹோம் ரெமிடிலாம் நிறையா சொன்னாங்க. வேப்பிலையெல்லாம் தடவுங்க அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரியும் தடவுனோம். அப்புறம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் போயிட்டு மாத்திரை வாங்கிட்டு வந்து கொடுத்தோம். இதுக்கிடையில வயிற்றுப்போக்கு வேறு ஒரு 15 நாளாக 2 பேர்த்துக்கும் வயிற்றுப்போக்கு. அப்புறம் அதுக்கு பார்த்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா டீனாவுக்கு வயிற்றுல பார்த்திங்கன்னா அந்த தொப்புளில் வந்து சலை மாதிரி பிடிச்சி அது ஒரு இதாகிடுச்சுங்க. அதுக்கப்புறம் அதை சரி பண்ணோம். இந்த மாதிரி இவங்கள வந்து நாங்கள் பிழைக்க வைக்கவங்களாட்டியும் இவங்க படுற கஷ்டத்தை விட நாங்களும் கஷ்டப்பட்டு அவங்களும் கஷ்டப்பட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சு. நிறையா பேர் வீட்டிலலாம் கண்ணுக்குட்டி இறந்துடுச்சு அப்படின்னு சொல்லவும் நம்ம வீட்டில் என்ன ஆகுமோ அப்படிங்கிற மாதிரி கடவுள் ரெண்டையும் கொடுத்துட்டு ரெண்டையும் பறிச்சுக்குவாரோ அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருந்துச்சுங்க. ஆனால் எல்லாத்துலேருந்து மீண்டு வந்துட்டாங்க. ஆறுதல் சொன்ன எல்லா சப்ஸ்கிரைபர் அண்ட் வந்து ப்ரேயர் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப நன்றி. இப்போ 2 பேருமே நல்லா இருக்காங்கங்க. அதை தெளிவுபடுத்துறதுக்காக தான் நான் அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணேன். பாருங்கள், இப்போவும் ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்காங்க. டீனா பார்த்தீங்கன்னா அஃபெக்ட் ஆன மாதிரியே தெரில, அந்தளவுக்கு இப்போ நல்லா ஆக்டிவ் ஆயிடுச்சு. ஓகேங்க, பாய். Thanks for watching.